ஒரு கும்பல் வந்து என்னை வந்து மிரட்டுச்சு. மிரட்டும் போது நான் வந்து சொன்னேன், இந்த அது வந்து ஒரு புனிதமான ஒரு தலம், அந்த ஒரு புனிதமான ஒரு தலத்துக்கு பங்கம் ஏற்படுத்த வேண்டாம்னு சொல்லி நான் சொன்னேன். பட் அதெல்லாம் வந்து உனக்கு தான் எந்த வித பிரச்சனையும் கிடையாது, நீ வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த கும்பல் வந்து என்னை வந்து வற்புறுத்தினாங்க.
ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு வந்து பயிற்சிகள் எல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கும்பல் வந்து அங்கே வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லேடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக முன்னாடி போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வாக்குமூலம் வந்து கொடுங்க அப்படின்றத வந்து சொன்னாங்க. ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு எனக்கு கொஞ்சமாக தைரியம் வந்தது. அந்த வாக்குமூலம் கொடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு து எலும்பு துண்டுகள், அந்த மண்டை ஓடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் தான் எனக்கு வந்து கொடு இந்த மாதிரி வந்து கொடுக்க சொல்லி என்கிட்ட வந்து கொடுத்தாங்க.
போய்.
அந்த அந்த கும்பல் கொடுத்தது தான் நான் எடுத்துட்டு வந்து நீதிமன்றத்தில் நான் கொடுத்தேன். எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து இப்போ சொல்லியிருக்காரு.